கோவை மாவட்டம் சோமனூரில் வரும் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விவசாயிகளின் ரயில் மறியல் போராட்டம் நடத்துவது என அன்னூரில் நடைபெற்ற கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் ஏர்முனை இளைஞர் அணியின் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் ஏர்முனை இளைஞர் அணியின் ஆலோசனைக் கூட்டம் ஏழு மூணு இருபத்தி நாலு வியாழக்கிழமையன்று கோவை மாவட்டம் அன்னூரில் மாநில தலைவர் ஏ கே சண்முகம் தலைமையில் செயல் தலைவர் என் எஸ் பி வெற்றி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் டெல்லியில் நடைபெற்று வரும் விவசாயிகளின் போராட்டத்தை ஒடுக்கும் மத்திய அரசை கண்டித்து அகில இந்திய அளவில் வரும் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று அறிவிக்கப்பட்டுள்ள ரயில் மறியல் போராட்டத்தில் தமிழகத்தில் கோவை மாவட்டம் சோமனூரில் காலை பத்து மணிக்கு பெருந்திரளான விவசாயிகளை திரட்டி நடத்துவதென முடிவு செய்யப்பட்டது. விவசாயிகளின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்க மறுக்கும் போக்கை கைவிட்டு உலகுக்கு உணவளிக்கும் உழவர்களின் வாழ்வாதாரம் காக்க உடனடி தீர்வு காண மத்திய அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மாநில அரசு வெகு விரைவாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வலியுறுத்தியும், திட்டத்தில் விடுபட்டு போன குளம் குட்டைகளை இரண்டாம் திட்டத்தில் சேர்க்க கோரியும், தென்னை விவசாயிகள் வாழ்வாதாரம் காக்க தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளில் மானிய விலையில் விநியோகம் செய்ய கோரியும், அரசு பள்ளிகளில் காலை மற்றும் மதிய உணவு திட்டத்தில் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்த கோரியும், கள்ளுக்கான தடையை நீக்க வலியுறுத்தியும், பாமாயில் இறக்குமதியை தடை செய்ய கோரியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர் கே பி சண்முகம், மாநில பிரச்சாரக்குழு தலைவர் புரண்டாம்பாளையம் மணி, திருப்பூர் மாவட்ட ஏர்முனை ஈஸ்வரமூர்த்தி, தீரன் பிரகாஷ் மற்றும் மாவட்ட வட்டார தலைவர்கள் பங்கேற்றனர். நிகழ்வை அன்னூர் வட்டார ஏர்முனை தலைவர் மோகன்ராஜ், செயலாளர் சக்தி, சங்க வட்டார தலைவர் சின்னச்சாமி, பொருளாளர் முருகசாமி ஆகியோர் ஒருங்கிணைத்திருந்தனர்.